பேசுறதுக்குன்னு ஒரு தகுதி வேணும். தகுதியே இல்லாத ஒரு சாக்கடை புழுவை வந்து இந்த காலம் அரசியல்ல முன்னாடி நிறுத்தி இருக்கு. தன்னை விட வயதில் குறைந்த சிறுவர்களை கூட வாங்க போங்கன்னு பேசுற மிகப்பெரிய பண்பாளர் தலைவர் பெரியார். நீ வந்து தண்ணி போட்டா எவ்வளவு அசிங்க அசிங்கமா பேசுவ, தண்ணி அடிச்சான்றது இந்த நாட்டு மக்களுக்கே தெரியும். நீ வந்து அந்த பெயரை உச்சரிக்க கூட, பெரியார் என்ற அந்த பெயரை உச்சரிக்க கூட தகுதி இல்லாதவன் இந்த சீமான். ஆனைமுத்து ஐயாவை வந்து பெரியாரோடு மோதிவிட பாக்குறாரே, எவ்வளவு வன்மம் இவருக்கு. ஆனைமுத்து ஐயா இருக்கும்போது உன்னால இதை தைரியமா பேசியிருக்க முடியுமா? நாங்களாவது சட்டப்படி வந்து போகணும் அப்படின்னு நாங்க நினைக்கிறோம். நீங்க ஒருவேளை ஆனைமுத்தையா இருக்கும்போது நீ இந்த வார்த்தையை சொல்லியிருந்தனா உன் நிலைமை என்ன ஆயிருக்கும்? செத்து போனவங்களையா வந்து என்ன பண்றது, இணைச்சிக்கிறது பேச்சுல. அவங்க வந்து நமக்கு ஏதாவது பதில் சொல்ல போறாங்களா அப்படிங்கிற ஒரு திமிர் அது. சமூக நீதிக்கும் பெரியாருக்கும் தொடர்பு இல்லைன்னா அப்ப சமூக நீதிக்கும் சாவர்கருக்கும் தொடர்பு இருக்குன்னு சீமான் சொல்ல வராரா? சுதந்திரத்திற்கும் சாவர்கருக்குமே தொடர்பு கிடையாது, RSSக்குமே தொடர்பு கிடையாது. ஆனா அப்ப வந்து சமூக நீதிக்கும் RSSக்கும் சமூக நீதிக்கும் பாஜகவுக்கும் தான் தொடர்பு இருக்கிறது, பெரியாருக்கு தொடர்பில்லை அப்படிங்கிறது சீமானுடைய ஸ்டேட்மெண்ட் நம்ம எடுத்துக்கலாமா? இஸ்லாமியர்களையும் கிறிஸ்தவர்களையும் இந்த நாட்டினுடைய எதிரிகளாக சித்தரிப்பது யாருடைய வேலை திட்டம்? RSS வேலை திட்டம். அப்ப அதைத்தான் நீ பேசியிருக்க. இது ஒரு பக்கம் இருக்கா? நாம் தமிழர் கட்சியில் இருக்கின்ற கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் நீங்கள் மதம் மாறணும், தாய் மதம் திரும்ப வேண்டும்னு பேசினது யார்? இதே வாய் தானே. அதை நீ எப்ப பேசின? அது நீ வந்து 6 மணிக்கு முன்னாடி பேசினியா பின்னாடி பேசினியா அதெல்லாம் இருக்கட்டும், ஆனா நீ தானே பேசின. அப்ப தாய் மதம் திரும்ப வேண்டும்ன்ற முழக்கம் யாரோடது? யாருடைய செயல் திட்டம் அது? இது எல்லாமே வந்து தெரியாம ஒருத்தன் பேசினானா நம்ம உட்கார பேச வைக்கலாம். காசுக்காக ஒருத்தன் கூவுறானா அவங்ககிட்ட நீங்க என்னத்தை போய் பேசுவீங்க சொல்லுங்க பார்க்கலாம். வேற ஒண்ணும் பண்ண முடியாது. எது வரைக்கும் இது போகும் அப்படின்னா, இப்பதான் வந்து நீலாங்கரையில ஒரு பங்களா, அப்புறம் வந்து வெளிநாட்டு கிளி, வெளிநாட்டு குரங்கு இப்படிலாம் வந்திருக்காருல்ல. இன்னும் சில தேவைகள் எல்லாம் இருக்கிறது, அதெல்லாம் கொஞ்சம் பூர்த்தி ஆகுற வரைக்கும் இதெல்லாம் வந்து கூவிக்கிட்டு தான் இருப்பார். ஏன்னா வருமானம் தடைபற்றக்கூடாது அப்படிங்கிறதுனால இந்த ஆளுக்கு புரிய வைக்க கண்டிப்பா முடியாது. அந்த குடிகாரனுடைய உளறலை நம்பி, அந்த பைத்தியக்காரத்தனமான பேச்சை நம்பி, பொய்களை நம்பி இளைஞர்கள் எல்லாம் வந்து மடைமாற்றம் செய்யப்பட்டு போறாங்க இல்லையா அவர் பின்னாடி, அவர்களுக்காக நாங்க பேச வேண்டியது.
வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் திராவிட இயக்க தமிழர் பேரவையினுடைய துணை பொதுச் செயலாளர் எழுத்தாளர் இரா உமா அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
தந்தை பெரியார் அவர்கள் குறித்து சீமான் பேசியிருக்கக்கூடிய தொடர்ந்து திரும்ப திரும்ப பேசக்கூடிய சர்ச்சைக்குரிய கருத்துக்கள், பெரியாரை முற்றுமுழுதாக திராவிடத்தை அழிக்கணும், அதுக்கு பெரியாரை வேரோட ஒழிக்கணும், அதுதான் என்னுடைய கொள்கை அப்படின்னு இன்னைக்கு செய்தியாளர் சந்திப்பில் முழங்கியிருக்கிறார். இந்த தமிழ்நாடு முழுக்க வழக்குகள், ஆர்ப்பாட்டங்கள், கொடும்பாவி கொளுத்துதல், கார் கண்ணாடி உடைப்பு அப்படின்னு பல விஷயங்களை பார்க்க முடியுது. இதனுடைய ஒட்டுமொத்த பின்னணி என்னன்னு பார்க்குறீங்க?
இப்படி ஒரு கொள்கை இது வரைக்கும் யாராவது சொல்லியிருப்பாங்களா அப்படின்னு நமக்கு தெரியல. அதாவது அவருடைய முன்னோர்கள்னு அவர் அடிக்கடி சொல்றாரு இல்லையா, திரு மபொசி அவர்கள் தொடங்கி இன்னும் நிறைய பேரை வந்து அவருடைய முன்னோடிகளாக அவர் வந்து காட்டுகிறார். அவரே வந்து முயற்சி செய்து தோற்றுப்போன ஒரு புள்ளிதான் திராவிட இயக்கத்தை நான் வந்து வீழ்த்துவேன் அப்படின்னு சொன்னதும், அதிலெல்லாம் வந்து என்ன நிலை ஏற்பட்டது. திரும்ப அவர் வந்து திராவிட இயக்கத்தினுடைய அரசியல் ஒரு முகமான அரசியல் நீட்சியான திராவிட முன்னேற்ற கழகத்தில் வந்து தஞ்சமடைந்ததும் இதுதான் வந்து தமிழ்நாட்டினுடைய அரசியல் வரலாறு. சரியா? அதனால் இவர் வந்து இந்த பூச்சாண்டி கட்டுற வேலை எல்லாத்தையும் வேற எங்கேயாவது போய் வச்சுக்கணும். இது எல்லாத்தையும் நாங்கள் எல்லாம் பார்த்துட்டோம். இன்னொன்று, தொடர்ந்து அவர் இப்படி தந்தை பெரியாரை குறித்து இழிவாக பேசி வருகிறார் அப்படிங்கிறது அவருக்கு கொடுக்கப்பட்ட வேலையை அவர் செய்து வருகிறார். இதனுடைய பின்னணி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதனுடைய பின்னணி நாக்பூர் RSSனுடைய பின்னணி தான் இதனுடைய பின்னணி. இதை எப்படி வந்து அப்படி சொல்ல முடியும் நீங்கள் அப்படின்னு சொன்னால், இரண்டினுடைய குரலும் ஒரே மாதிரியாக இருக்கிறது. நாம் தமிழர் கட்சியினுடைய வாய்ஸும் அவங்களுடைய வாய்ஸும் ஒரே மாதிரியா இருக்குது, அவ்வளோதான். நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரை அவங்க வந்து தமிழ் தேசியம் அப்படின்ற ஒரு போர்வையை, முகமூடியை போட்டுக்கிட்டு பின்னாடி வந்து பின்னணியில் வந்து RSSக்காக வேலை செய்கின்ற ஒரு அடியாள் கூட்டத்தை உருவாக்கி வைத்திருக்கிறார். யாரு? நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான். அந்த தம்பிகள் எல்லாம் வந்து ஒரு, அதாவது ஒரு விளக்கின் வெளிச்சத்தில் வந்து விழுந்து போகின்ற விட்டில் பூச்சிகளாக அவங்க வந்து இருக்காங்க. இவர் சொல்லுகின்ற தமிழ் தேசியத்தை கட்டமைக்க போகிறோம், இறையா அது இதுன்னு சொல்லிட்டு இவர் பேசுகிற இந்த வீராவேசமான வெற்று கூச்சல்களில் வந்து அவர்கள் மயங்கி கிடக்கிறார்கள். அவங்கள வந்து பயன்படுத்தி அவர்களை மடைமாற்றி, அவர்களுடைய சிந்தனையை மடைமாற்றி இவர் வந்து தனக்கான சுயநல தேவைகளை வந்து இவர் பூர்த்தி செய்து கொள்கிறார். இதுதான். இதை புரிந்து கொண்ட நாம் தமிழர் கட்சியினுடைய தம்பிகள் அங்கங்க வந்து பார்த்தீங்கன்னா கூட்டம் கூட்டமாக நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியில வந்து வேண்டுகோள் வைக்கிறார்கள். இதற்கு மேல தயவு செய்து இளைஞர்கள் அவரை நம்பி ஏமாறாதீர்கள், அந்த ஆள் இருக்கிற திசை பக்கம் கூட நீங்க வந்து தலை வச்சு படுக்காதீங்கப்பான்னு சொல்லிட்டு உருக்கமான வேண்டுகோளையும் அவர்கள் வந்து வச்சுட்டு இருக்காங்க. அவரை நம்பி நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையே தொலைச்சிட்டோம், எங்களுடைய பொருளாதாரத்தை இழந்துட்டோம், இத்தனை ஆண்டுகளாக நாங்கள் ஏமாந்து விட்டோம் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா அவங்க வந்து முன்வைக்கிறாங்க, வெளிப்படையாக பேசுறாங்க. அப்போ இது எல்லாம் போனாலும் பரவாயில்ல, நான் இப்படித்தான் பேசிட்டு இருப்பேன், எனக்கு கட்சி கலையிறத பத்தி கூட கவலை கிடையாது, கட்சி நாசமா போனா கூட எனக்கு பிரச்சனை கிடையாது, நான் ஒருத்தனே நான் தமிழர் கட்சியாக இருந்து நான் வந்து இதை தான் பேசுவேன்னு சொன்னா அப்ப அதனுடைய நோக்கம் என்ன? எனக்கு வரவேண்டியது வந்துகிட்டே இருக்கு, அதனால எனக்கு எதை பத்தியும் கவலை கிடையாது. ஏன்னா என் கட்சி போட்டிட்டு நான் என்ன கவுன்சிலரா உங்களை ஜெயிக்க வைக்க போறேன்னா அதுக்காக நான் கட்சி நான் ஆரம்பிச்சேன்? இல்லை உங்களை வந்து ஒரு எம்எல்ஏ ஆக்குறேன்னு சொல்லி நான் கட்சி ஆரம்பிச்சேன்? இல்லை உங்களை எம்பி ஆக்குறேன்னு சொன்னேன் நான்? இல்லையே. நான் வந்து எல்லாரையும் போல மணியரசன் எல்லாம் சொல்லிட்டு இருக்கிற மாதிரி நானும் தமிழ் தேசியம் கட்டமைப்போன்னு சொல்லிட்டே இருப்பேன், அவ்வளவுதான். ஆனா என்னுடைய திட்டங்கள்லாம் வந்து வேற. அதை தான் வந்து அவர் இப்ப செயல்படுத்திட்டு இருக்காரு.
இல்லை, பெரியார் சொன்னதாக அவர் சொல்லக்கூடியதுக்கு இது வரைக்கும் ஆதாரம் கொடுக்கல. குறிப்பாக உங்களுடைய உடலியல் இச்சைகளை நீங்கள் தாயிடமோ மகளிடமோ போய் அக்கா கிட்ட தீர்த்துக்கோங்க அப்படின்னுட்டு அது இன்னும் கொச்சையாகவே அவர் சொல்கிறாரு. அது பெரியார் சொன்னதாகவும் கோட் பண்ணுறாரு. இது வரைக்கும் ஆதாரம் கொடுக்கப்படலை. இதற்கு முன்பாகவும் இதையே ஹெச் ராஜா போன்றவர்களோ இல்லை மற்றவர்களோ கோட் பண்ணாங்க. இப்போ அதுக்கான ஆதாரங்கள்னு கேட்டால் நீங்கள் பெரியார் என்னுடைய நூல்களை நாட்டுடைமையாக்கான ஆதாரம் கிடைச்சிரும்னு சொல்கிறாரு. எப்படி பார்க்க வேண்டியிருக்கு?
அதாவது வரலாற்றுக்குத்தான் நீங்கள் வந்து ஆதாரம் எடுத்து கொடுக்க முடியும், உண்மைகளுக்குத்தான் நீங்கள் வந்து ஆதாரங்களை கொடுக்க முடியும். பொய்க்கு வந்து வடிகட்டுன பொய்க்கு வந்து நீங்க ஆதாரம் வந்து எங்குமே கொடுக்க முடியாது. இப்ப கிடையாது, அவர் எப்பவுமே அவரால் கொடுக்க முடியாது. சரியா? இன்னொன்னு, இவர் இது மட்டும் சொல்லலை, என்னென்னவோ சொல்றாரு. திடீர்னு பார்த்தா ஒரு ஒரு ப்ரோபப் மாதிரி ஒன்று சொல்லுவாரு, அப்படியே அப்படியே ஒரு அடுக்கு மொழியில் அப்படி சொல்லிட்டு, இதை வந்து மாசேத்துங் சொன்னார், இதை வந்து சேகுவேரா சொன்னார், இதை ஃபிடல் காஸ்ட்ரோ சொன்னார், இவர் அவர் சொன்னார், இவர் சொன்னார், பார்த்தீங்களா அப்படின்னு. இதையெல்லாம் நம்ம போய் தேடிட்டா இருக்க போறோம் இல்லையா? அப்போ இந்த ஒரு ஒரு இடத்தை தான் வந்து அவர் தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட்டு தொடர்ந்து பொய்களையே வந்து அவர் பேசிக்கிட்டே இருக்கிறார். நீங்க ஆதாரம் கொடுங்கன்னு கேட்டா நீங்க எல்லாத்தையும் பூட்டி வச்சுக்கிட்டீங்க, அப்புறம் எப்படி வந்து இதை நீ எங்க இருந்து எடுத்த? எல்லாத்தையும் நாங்க பூட்டி வச்சிட்டோம், ரைட், அப்படியே இருந்துட்டு போட்டுங்க. பெரியாருடைய எழுத்துக்கள் பேச்சுக்கள் எதையுமே நாங்கள் வெளியிலேயே விடலை, எல்லாத்தையும் நாங்கள் பெரியார் திடல்ல ஒரு என்ன சொல்றது, ஒரு பெரிய லாக்கர் ரூம்ல வச்சு நாங்கள் பூட்டி வச்சிட்டோம், யாருக்குமே நாங்கள் காட்டலை இது வரைக்கும். நாங்களும் வெளியில எங்கேயுமே சொல்லலை, எங்கேயுமே கிடைக்காது, ஓகேவா? ஆனா இந்த விஷயம் உனக்கு எப்படி எங்க இருந்து எடுத்த நீ? அப்போ எங்க இருந்து எடுத்த நீ? அப்ப இது எவ்வளவு பெரிய புழுகு அது, அதுல இருந்தே அது பொய்ன்னு தெரியுதா? புரியுதா உங்களுக்கு? இதுல வந்து இந்த ஆள் வேற வரிஞ்சு கட்டிட்டு வராரு, நான் எங்க தம்பி சீமானுக்கு ஆதரவாக அண்ணனா, ஐயோ சரி சரி, அது அவங்க வயசு பிரச்சனை அவங்க தீர்த்துக்கிட்டுன்னு வச்சுக்கோங்களேன், ஏதோ ஒண்ணு.
அண்ணன் அண்ணாமலை
நான் வந்து அண்ணன் சீமானுக்கு ஆதரவாக நான் வந்து இருக்கிறேன், எங்கிட்ட ஆதாரம் இருக்கு அப்படி.
அவர் பேசின அத்தனைக்கும் என்கிட்ட ஆதாரம் இருக்கு.
அப்ப அவர் சரி, அப்ப நாங்க எல்லாத்தையும் பூட்டி வச்சுட்டோம்னா அவர் எங்க இருந்து ஆதாரம் எடுத்தாரு? அப்ப இதுல யாரு சொல்றது பெரிய பொய், யாரு சொல்றது சின்ன பொய், அப்படிதானே நம்ம பேச முடியும். அதை சொல்ல முடியும். யாரு நிறைய பொய் சொல்றா, அண்ணாமலையா இல்ல சீமானா? இதுதான் இப்ப இங்க இருக்கிற போட்டி. பாஜக நிறைய பொய்களை சொல்கிறதா, அல்லது பாஜக வந்து பெரியாரை பற்றி நிறைய வந்து பொய்களை கட்டமைக்கிறதா, சீமானை வந்து அதை செய்யறாரா? இதுதான் இவங்களுக்கு நடுவுல இருக்கிற போட்டி அப்படிங்கிறது. இன்னொரு பக்கம் இப்போ பெரியாரினுடைய நூல்கள் எல்லாத்தையுமே நாங்க வந்து பூட்டி வச்சிட்டோம், பெரியார் திராவிடர் கழகம் அவர் மறைமுகமாக சொல்றது பெரியார் திடலாக தான் சொல்றாரு, பூட்டி வச்சிட்டாங்க அப்படின்னா இன்னைக்கு எத்தனை பேர் வந்து பெரியாரை குறித்த புத்தகங்கள் எழுதுறாங்க, PhD மாணவர்கள் எவ்வளவு பேர் வந்து அவருடைய கருத்தியல் தொடர்பாக PhD பண்றாங்க, அவங்களுக்கெல்லாம் எங்க இருந்து தரவுகள் கிடைக்குது? சரியா? இன்னொன்னு, பெரியார் பற்றிய நூல்களை இன்றைக்கு வந்து பெரியார் அன்றும் இன்றும் ஒரு நூல் வெளியிடுறாங்களா, ஒரு பெரிய புத்தகம் வந்திருக்கா, அதை எங்க இருந்து வெளியிட்டாங்க, அவங்க எதுல இருந்து எடுத்தாங்க? குடியரசு தொகுப்பு கொளத்தூர் மணியனோட அமைப்பு வெளியிட்டிருக்காங்க, அவங்களுக்கு எப்படி கிடைச்சது? அப்போ இது எல்லாமே வந்து போற போக்குல நம்ம அந்த என்ன சொல்றது, நல்லா அதாவது பேச தெரிந்த ஒரு மனிதன் வந்து என்ன வேணா பேசலாம்னு நினைச்சிட்டு இருக்கான், அவ்வளவுதான். சரியா? உண்மை ஒரு ஒரு நல்ல பேச்சு திறமை இருக்கிறது, அது யாருக்கு என்ன பயன்? அதனால மோடி கூட தான் நல்ல பேச்சாளருங்க, மோடி நல்ல பேச்சாளர், யாரும் இல்லைன்னு சொல்ல முடியுமா?
டெலிபிராம்டர் இருந்தா
எதனால இருந்தாலும் சரி, அல்லது நீங்க வந்து எக்ஸ்டம்பரா நாடாளுமன்றத்துல டெலிபிராம்டரா இருக்கு, அதுல கூட நல்லா தான் பேசுறாரு மனுஷன், ஆனா என்ன பிரயோஜனம், அதுல என்ன உண்மை இருக்கு, அதனால யாருக்கு என்ன பயன் கிடைச்சிருக்கு இது வரைக்கும்? அப்படி பார்த்தா ஹிட்லரும் முசோலினியும் கூட தான் நல்ல பேச்சாளர்கள், கோயபல்ஸ் கூட மிகப்பெரிய பேச்சாளன் தான். என்ன அவங்களுடைய பேச்சினால என்ன நடந்திருக்கு? அழிவு தான் நடந்திருக்கே தவிர என்ன நல்லது நடந்திருக்கு அந்த மக்களுக்கு?
அப்போ அதை பயன்படுத்தி இந்த ஆளு ஃப்ளோவா பேசிட்டே போறதுனால அது எல்லாமே அப்படியே வந்து உண்மையாயிடும் அப்படின்ற ஒரு என்ன சொல்றது ஒரு விஷயத்தை ஒரு இதுல வந்து அதால பேசிட்டு இருக்காரு. இதுக்கு வந்து ஆதாரம் இவரும் கொடுக்க முடியாது, அவருடைய தம்பி அண்ணாமலையும் கொடுக்க முடியாது, இவங்களுடைய தாத்தன்கள் பாட்டன்கள் இவனுடைய முப்பாட்டன்கள் யார் வந்தாலும் இதுக்கு வந்து ஆதாரம் கொடுக்க முடியாது. ஏன்னா இல்லை.
ஆசான் இருக்காரு அவருக்கு, மணியரசன்.
பேராசான் ஒருத்தர் இருக்காரு, அவராலையுமே இதுக்கு ஆதாரம் கொடுக்க முடியாது. ஏன்னா இது எல்லாமே பொய் மூட்டை. இதெல்லாமே இதுக்கு எங்க போய் நீங்க ஆதாரத்தை தேடுவீங்க? அதாவது இந்த நம்ம ஊர்ல பக்கம் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, வேலிக்கு ஓணான் சாட்சின்னு சொல்லுவாங்க தெரியுமா? அந்த மாதிரி சீமானுக்கு அண்ணாமலை சாட்சி. இப்ப அண்ணாமலை எங்க இருந்து எடுப்பாரு தெரியுமா? இதை எங்கேயாவது மணியரசன் கிட்ட இருந்து எடுப்பாரு. அவர் எங்க இருந்து எடுப்பாரு? எங்கேயாவது இருந்து பெங்களூர் குணா கிட்ட இருந்து எடுப்பாரு. இப்ப இப்படிதான் வரும் இந்த சாட்சி எல்லாமே வந்து.
அவங்க சொல்லக்கூடிய அந்த தேதியினுடைய 4 பக்க விடுதலையையும் நேற்றைக்கே டிவிக்கால வெளியிட்டுட்டாங்க.
ஆமா,
இதுதான் அந்த 4 பக்கம், இதுல எங்க இருக்கு அப்படின்னு இன்றைக்கு எடுத்து கையோட கொண்டு வந்துட்டாங்கிறத பார்க்க முடியுது.
கேட்டாச்சு.
இப்ப சீமானவருடைய வீட்டுக்கு ஆதாரம் கேட்டு போறது அப்படிங்கிறதோ, தமிழ்நாடு முழுக்க இன்றைக்கு கொடும்பாவி எரிப்பு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. செருப்பால் அடிக்கக்கூடியது, விளக்கு மாற்றால் அடிக்கக்கூடியது, இது இப்படியே போச்சு அப்படின்னா ஒரு பதற்றமான சூழல் உருவாகாதா அப்படிங்கிற.
கொடும்பாவியை தானே அரிச்சாங்க, அது ஒரு பெரிய இதுதான் வச்சுக்கோங்களேன், அதை விடுங்க, ரைட்டு. ஆனா இப்படி ஒரு பதற்றமான சூழல் இங்கே உருவாக வேண்டும் அப்படிங்கிறதான் சீமானினுடைய நோக்கம். அதற்குத்தான் திட்டமிட்டு இதையெல்லாம் வந்து அவர் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. சரியா? ஏன்னா 2026 தேர்தல் வரப்போகிறது. அப்ப தமிழ்நாட்டில் ஒரு நல்ல ஆட்சி நடந்துட்டு இருக்கு. இன்றைக்கு இந்தியாவே பின்பற்றுகின்ற ஒரு ஆட்சி தமிழ்நாட்டில் தான் நடந்துட்டு இருக்கு. நீங்க உயர்கல்வியா தமிழ்நாட்டை தான் உதாரணமாக காட்டுறாங்க, விளையாட்டுத்துறையா தமிழ்நாடு தான் உதாரணமாக இருக்கிறது, நீங்க தொழில்துறையினுடைய வளர்ச்சியா தமிழ்நாடு தான் முன்னணியில நிற்கிறது. இன்னும் சொல்ல போனால் வந்து ஊட்டச்சத்து மேம்பாடா அதுவும் தமிழ்நாட்டில தான் முன்னணியில இருக்கிறது, பள்ளிக்கல்வியா அதுவும் தமிழ்நாட்டில தான். இன்றைக்கு வெளிநாடுகளுக்கே வந்து ஒரு வழிகாட்டக்கூடிய இடத்தில் வந்து பள்ளிக்கல்வித்துறையை வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து வழி நடத்திட்டு இருக்கார். அப்போ இந்த ஒரு ஆட்சியை, மக்களுக்கான ஆட்சியை, குறிப்பாக பெண்கள் நலனை விரும்புகின்ற ஒரு ஆட்சியை, அதற்காக திட்டங்களை வகுத்து செயல்படுத்தி கொண்டிருக்கின்ற ஒரு ஆட்சி அப்படிங்கிறது அவர்களுக்கு உறுத்தலா இருக்கு. சரியா? அதை வந்து எப்படியாவது 2026 நீங்க முடிச்சு விட்டுறணும் பாக்குறீங்க. அதுக்கு வந்து என்ன பண்ணணும்? என்னென்னவோ பண்ணா கூட நீ வந்து பழனிக்கு பால் காவடி எடுத்துட்டு போற மக்கள் கூட இங்க வந்து திமுகவுக்கு தான் ஓட்டு போடுறாங்க. நீ வந்து ஐயப்பன் கோயிலுக்கு வந்து வருஷம் வருஷம் வந்து விரதம் இருந்து மாலை போட்டு இருமுடி கட்டி போயிட்டு வர்ற அதே ஐயப்ப பக்தர்களும் என்னதான் பண்ணுவாங்க, அங்க போய் சாமி கும்பிட்டுட்டு இங்க வந்து வாக்குச்சாவடிக்கு வந்தீங்கன்னா உதயசூரியன் தான் அவங்க கண்ணுக்கு முதல்ல பளிச்சுன்னு தெரியும். இது எல்லாமே இவங்களுக்கு ஒண்ணுமே புரியலை. இது என்னடா டிசைன் அப்படின்னு பார்த்தாங்க. இந்த டிசைன் நம்ம வந்து என்ன பண்ண முடியாது, உடைக்க முடியாது. ஏன்னா இங்க வந்து பெரியார் என்ற ஒரு அரண், அண்ணா என்ற ஒரு அரண், முத்தமிழறிஞர் கலைஞர் என்ற அரண் வந்து இங்க நிக்கிறாங்க. ஒண்ணுமே பண்ண முடியாது. இவங்க எல்லாருமே வந்து மக்களோடு மக்களாக கலந்து நிக்கிறாங்க. இவர்களுடைய எண்ணங்கள், இவர்களுடைய கொள்கைகள், தந்தை பெரியார் அவர்கள் விதைத்த அந்த பகுத்தறிவு சிந்தனை, அரசியலை வந்து பகுத்து பார்க்கின்ற அந்த ஒரு அறிவு இதுதான் வந்து மக்கள்கிட்டயே இருக்கு. அப்படின்றப்போ இவங்களால ஒண்ணும் பண்ண முடியல. அப்ப இவங்க என்ன பண்றாங்க, நேரடியாக நாக்பூர் மாடலை வந்து இங்க செயல்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த நாக்பூர் மாடலை செயல்படுத்துவதற்கு இவர்கள் கையில் எடுத்து இருக்கின்ற விலைபேசி, அதாவது என்ன சொல்றது, ஒரு கூலிக்கு அமர்த்தி இருக்கின்ற படைகள் தான் இந்த நாம் தமிழர் கட்சி அப்படின்ற இந்த ஒரு படை அப்படின்றது. இன்னும் அது போன்ற இன்னும் சில சில சின்ன சின்ன குழுக்கள் எல்லாம் வந்து இருக்கின்றன. அதுதான் வந்து ஒரு பேராசான் மணியரசன் அவர்கள் வந்து தமிழ் இந்து அப்படின்ற அந்த போர்வையை எடுத்து அவர் போத்திக்கிட்டதற்கும் வந்து இதுதான் காரணம். அடுத்ததா அவர் வந்து டைரக்டா வந்து தமிழ் இந்துன்னு கூட கிடையாது, ஒரேடியா இந்துன்னு கூட போறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அப்போ இது எல்லாமே திட்டமிட்டு நடக்கிறது தமிழ்நாட்டில். அவங்களுக்கு தெரிஞ்ச மொழியெல்லாம் என்ன? பாஜகவுக்கும் சங் பரிவாரங்களுக்கும் தெரிந்த ஒரே அரசியல் மொழி என்பது கலவரம், வன்முறை. வன்முறையை நிகழ்த்தி அதில் வந்து அவர்கள் வந்து அறுவடை செய்வது. அப்ப இங்க வந்து பாஜக எதிர்ப்பு வாக்குகளை நீங்க என்ன சாரி அதாவது சிதறடிக்க வேண்டும் அப்படிங்கிறதான். எல்லா மாநிலங்களிலுமே நீங்க பாஜக எப்படி வெற்றி பெற்றிருக்குன்னு நீங்க கணக்கு போட்டு பாத்தீங்கன்னா, எதிர்கட்சிகளினுடைய ஒற்றுமையின்மை, அந்த வாக்குகள் சிதறுவது, இதை வச்சுதான் இவங்க ஜெயிக்கிறாங்களே தவிர இவங்க பெரும்பான்மை வாக்குகள் பெற்று ஜெயிச்சிருக்காங்களான்னா இல்ல. புரியுதா? அப்ப அதே ஒரு நிலையை வந்து தமிழ்நாட்டிலும் உருவாக்க வேண்டும் என்ற திட்டமிடலோடு களமிறக்கி விடப்பட்டவர்கள்ல முன்னணியில் யார் போட்டி, யாருக்கு யார் போட்டி அப்படின்னு வந்திருக்காங்க. இப்ப ஏற்கனவே பனையூர்ல ஒரு பனையார் ஒரு தம்பி உட்கார்ந்து இருக்கிறாரு. அவருக்கும் இவருக்குமான மோதல் அப்படிங்கிறதே கூட ஒரு திட்டமிட்ட நாடகம். அதுல இவங்களுக்குள்ள ஒரு போட்டி, ஆரோக்கியமான ஒரு போட்டி இருக்கிறது. யார் வந்து கூடுதலா கூவுறது அப்படிங்கிறதுல வந்து அண்ணனுக்கும் தம்பிக்குமான ஒரு போட்டி அங்க இருக்குது. அதனால வந்து
இல்லை, அவர் கூட பெரியார கொள்கை தலைவராக சொல்றாரு.
ஆமா ஆமா, ஏன்னா இவரு ஆரம்பத்துல அப்படித்தானங்க வந்தாரு, அப்படிதான் வருவோம் நாங்க, ஆரம்பத்துல அப்படித்தானே வந்தாரு அவரு. சரியா? அப்போ பேமெண்ட் யாருக்கு அதிகமா வர்றது, இப்போ அதிகமா கூவுனா இன்கிரிமெண்ட் அதிகமா போடுவோம்னு சொல்லிட்டு நாக்பூர் முதலாளிகள் சொல்லியிருக்கலாம். அதனால வந்து அவர் இங்க இந்த கலவரங்களை திட்டமிட்டு கட்டமைப்பதற்கான உருவாக்குவதற்கான வேலைகளை வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய வந்து இது கரெக்டா செய்யறாரு. வன்முறை களமாக தமிழ்நாட்டை மாட்டுவது. ஏன்னா இங்க ஏன்டா எப்ப பார்த்தாலும் ஒற்றுமையாவே இருக்கீங்க, என்னன்னாலும் வந்து உங்களுக்குள்ள அடிச்சுக்கிறீங்க, ஆனா வந்து மாநிலம் நாடு தமிழ்நாடுன்னு சொன்னா ஒன்னா நிக்கிறீங்களே அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவங்க உடைக்க பாக்குறாங்க. அதை தான் தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்காரு, அதை தான் சீமானும் செய்கிறார்.
இல்லை, இப்போ இதனுடைய லாஜிக்கல் என்னவா இருக்கும்? தொடர்ந்து வழக்குகள் பதிவு செய்யப்படுது, அவர் திரும்ப திரும்ப இதை தான் பண்ணுறாரு. கலைஞர் குறித்து அவதூறாக பாடினதாகட்டும், புத்தக கண்காட்சியில் போயிட்டு அவர் செஞ்ச விஷயங்கள் ஆகட்டும், அதற்கு பிறகு இப்போ தொடர்ந்து பெரியார் மீதான அவதூறுகள் ஆகட்டும், இதுக்கு சட்ட ரீதியாக என்ன நடவடிக்கைங்கிற ஒரு கேள்வி வருது. இல்லை, கைது என்பதை நோக்கி அது நகரலைன்னா எக்கச்சக்க வழக்குகள் இருக்குது. ஊப்பா சட்டத்திலேயே போட்டுட்டு இன்னமும் கைது செய்யப்படாமல் மேலே அவங்க இருக்காங்கிறதெல்லாம் பார்க்கும்போது அப்போ இது அப்படியே ஏன் அனுமதிக்கிறாங்கன்னு ஒரு கேள்வி வரும்ல.
அனுமதிக்கல, யாரும் அனுமதிக்கல. ஆனா என்னன்னா எப்பொழுதுமே வந்து திராவிட இயக்கங்களுக்கு, பெரியாரிய தொண்டர்களுக்கு வந்து வன்முறை வந்து உடன்பாடானது கிடையாது. ஐயா பெரியார் அவர்களினுடைய நீண்ட நெடிய அந்த போராட்டத்தை வரலாறை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா எந்த இடத்திலும் வன்முறையை அவர் வந்து முன்னெடுத்ததும் கிடையாது. அதை வந்து யாரு செய்தாலும் அதை வந்து அவர் ஊக்குவித்ததும் கிடையாது. சரிங்களா? அப்போ அப்படிப்பட்ட ஒரு பெரியாரிய இயக்கம் வந்து சட்டத்தின் வழியாகத்தான் அவங்க வந்து எதிர்ப்பை காட்டுவாங்க. அப்படிதான் வந்து இப்போ ஜனநாயக வழியில் இந்த சட்டம் நமக்கு என்ன வழிமுறைகளை கொடுத்திருக்கிறதோ அதற்கு உட்பட்டு தான் வந்து நாங்கள் நடந்து கொள்ள முடியும். இவங்களுக்கு வந்து இங்க இருக்கிற ஆட்சியை வந்து கலகலக்க வைக்கணும், இதற்கு ஒரு நெருக்கடியை கொடுக்கணும் என்பது இன எதிரிகளான பாஜக RSS நோக்கம், இன துரோகியான சீமானினுடைய நோக்கமாக இருக்கிறது. அப்போ அதையே வந்து நாங்களும் எப்படி செய்ய முடியும்? புரியுதா? அப்போ நாங்கள் வந்து அரசனுடைய சட்டத்திற்கு உட்பட்டு எங்களுடைய ஜனநாயக வழியில் நாங்கள் எதிர்ப்பை காட்டுகிறோம். கண்டிப்பா இதை மக்கள் வந்து புரிஞ்சுக்குவாங்க. இது வந்து ஒரு அடையாள எதிர்ப்பு, அவ்வளவு அப்படிதான் நாங்க நினைக்கிறோம். அப்படியே வந்து பெருசா வந்து எதிர்த்து போராடுகின்ற அளவிற்கு தகுதியான ஆள் அப்படின்லாம் கிடையாது. மக்களுக்கு ஒரு விஷயத்தை நாங்கள் புரிய வைக்கணும்னு நினைக்கிறோம். இந்த ஆளுக்கு புரிய வைக்க கண்டிப்பா முடியாது. ஏன்னா அவர் தான் சொன்னார்ல, நான் வந்து 48 வயசு வரைக்கும் எதுவுமே தெரியாம இருந்துட்டேன் அப்படின்னு. 48 வயசு வரைக்கும் ஒருத்தன் ஒண்ணுமே தெரியாம இருக்கிற தற்குறிக்கு இப்ப சொன்னா மட்டும் என்ன புரிய போகுது? 58 வயசுல புரியாது இல்ல. அதனால அது பிரச்சனை கிடையாது எங்களுக்கு. ஆனா நாங்க மக்களுக்கு சொல்ல வேண்டியது இருக்கிறது. அவர் அந்த ஒரு பேச்சை நம்பி, அந்த குடிகாரனுடைய உளறலை நம்பி, அந்த பைத்தியக்காரத்தனமான பேச்சை நம்பி, பொய்களை நம்பி இளைஞர்கள் எல்லாம் வந்து மடைமாற்றம் செய்யப்பட்டு போறாங்க இல்லையா அவர் பின்னாடி, அவர்களுக்காக நாங்க பேச வேண்டியது இருக்கு. அதற்காகத்தான் இந்த போராட்டங்கள், இந்த வழக்கு பதிவுகள், இது எல்லாமே பண்ணிட்டு இருக்கோமே தவிர இதற்கு ஒரு தீர்வு அப்படிங்கிறது கண்டிப்பாக அது மக்களுக்கான ஒரு விழிப்புணர்வுல தான் இதற்கான தீர்வு வரும். கண்டிப்பா இதெல்லாம் ஒரு முடிவுக்கு வந்துரும்னு வச்சுக்கோங்களேன். அதான் நான் தான் சொன்னேனே, அவருடைய குருநாதர் எல்லாம் வந்து எப்படி போனாங்க, எங்க வந்து ஐக்கியமானாங்க அப்படிங்கிறதுலாம் தெரியும். அதனால இதுவும் வந்து காலப்போக்கில் காணாமல் போகின்ற ஒரு லிஸ்ட் தான் இதுவும்.
பெரியாருக்கும் சமூக நீதிக்கு என்ன சம்பந்தம்? நீங்க எப்படி அவரை கொண்டு போய் சமூக நீதியில சேர்ப்பீங்க? இடஒதுக்கீடெல்லாம் வாங்கி கொடுத்தது பெரியாரா ஆணைமுத்துவா அப்படின்னு நேத்து ஒரு கேள்வி இது கேட்குறாப்புல. பெண்ணுரிமைக்கும் அவருக்கு என்ன சம்பந்தம் அப்படிங்கிற இடத்துக்கு நகர்த்துறாரு. இப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் இடஒதுக்கீடு சார்ந்து இல்லை விகிதாச்சார பிரதிநிதித்துவம் உங்களுக்கு கம்யூனல் ஜியோவுக்கு அவர் ஆதரித்ததுலேருந்து எதுவுமே அவர் செய்யலைன்னு சொல்ல வராரு. அப்படி ஒரு விஷயத்தை தான் இதுக்கப்புறம் எழுத முயற்சிக்கிறார்களா அந்த வரலாறு?
இல்லை, அவர் வந்து பெரியார் என்ற ஒரு மனிதரே இங்கே பிறக்கவில்லை அப்படின்னு சொன்னாலும் அதில் ஆச்சரியப்படுறதுக்கே கிடையாது. சரியா? அதெல்லாம் வெறும் கற்பனை கதாபாத்திரங்க, அப்படின்லாம் ஒருத்தர் பிறக்கவே இல்லை அப்படின்ற இடத்துக்கு அடுத்து இவர் வர்றாரா இல்லையான்னு மட்டும் நீங்க பாருங்க. சரியா? அதாவது சமூக நீதிக்கும் பெரியாருக்கும் தொடர்பு இல்லைன்னா அப்ப சமூக நீதிக்கும் சாவர்கருக்கும் தொடர்பு இருக்குன்னு சீமான் சொல்ல வராரா? சுதந்திரத்திற்கும் சாவர்கருக்குமே தொடர்பு கிடையாது, RSSக்குமே தொடர்பு கிடையாது. ஆனா அப்போ வந்து சமூக நீதிக்கும் RSSக்கும் சமூக நீதிக்கும் பாஜகவுக்கும் தான் தொடர்பு இருக்கிறது, பெரியாருக்கு தொடர்பு இல்லை அப்படிங்கிறது சீமானுடைய ஸ்டேட்மெண்ட் நம்ம எடுத்துக்கலாமா? ஆனைமுத்து ஐயாவை வந்து பெரியாரோடு மோதிவிட பாக்குறாரே, எவ்வளவு வன்மம் இவருக்கு. ஆனைமுத்து ஐயா இருக்கும்போது உன்னால இதை தைரியமா பேசியிருக்க முடியுமா? நாங்களாவது சட்டப்படி வந்து போகணும் அப்படின்னு நாங்க நினைக்கிறோம். நீங்க ஒருவேளை ஆனைமுத்தையா இருக்கும்போது நீ இந்த வார்த்தையை சொல்லியிருந்தனா உன் நிலைமை என்ன ஆயிருக்கும்?
அதாவது செத்து போனவங்களையா வந்து என்ன பண்றது, இணைச்சிக்கிறது பேச்சுல. ஏன்னா அவங்க வந்து என்ன பதில் சொல்ல போறாங்களா, அவங்க வந்து நமக்கு ஏதாவது பதில் சொல்ல போறாங்களா அப்படிங்கிற ஒரு திமிர். அது ஒரு இவ்வளவு அசிங்கப்பட்ட ஒரு மனுஷனை யாராலுமே பார்க்க முடியாதுங்க. எங்க யார் செத்தாலும் உடனே வந்து ஒரு மீம்ஸ் வந்துடுது. அவர் ஒரு உயிர் எழுதி வச்ச மாதிரியும், ஐயோ எனக்கும் சீமானுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாதுங்க, அவர் இந்த மாதிரிலாம் பேசுவார், யாரும் நம்பாதீங்கன்னு சொல்லிட்டு எங்க இருந்து எங்கேயோ அமெரிக்காவில் செத்து போன ஒருத்தர், டாட்டா ரத்தன் டாட்டா செத்தப்போ அப்படி ஒரு மீம்ஸ் வந்துச்சு.
இங்கிலாந்து ராணி.
இங்கிலாந்து ராணி செத்தப்போ. அப்போ எவ்வளவு உலக நாடுகளுக்குள்ள எவ்வளவு அசிங்கப்பட்டு நிக்கிற நீ பேசலாமா இதெல்லாம்? சமூக நீதிக்கும் பெரியாருக்கும் தொடர்பு இல்லைன்னா அப்போ தமிழ்நாட்டில் நடந்த அத்தனை மாற்றங்களுக்கும் பெண்களுக்கான சொத்துரிமை சட்டம் 89ல தமிழ்நாடுனுடைய முதலமைச்சராக இருந்த முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் இயற்றினாரே, அதனுடைய விதை எங்க போடப்பட்டது? செங்கல்பட்டு சுயமரியாதை மாநாட்டில் 1929 போடப்பட்டது. அது முதல் சட்ட திருத்தம். அரசியலமைப்புல சட்ட திருத்தம் யாரால வந்தது? அது நாடாளுமன்றத்திலேயே பதிவு பண்ணாங்களா இல்லையா? தமிழ்நாட்டில் நடத்திய போராட்டத்தின் விளைவாக தான் வந்து இந்த சட்ட திருத்தம்ன்றதை பதிவு பண்ணாங்களா இல்லையா? அப்ப அந்த சட்ட திருத்தம் எங்க இருந்து வந்துச்சு? அதுதானே இடஒதுக்கீட்டினுடைய தொடக்கம் அது. அதாவது இது எல்லாமே வந்து தெரியாம ஒருத்தன் பேசினானா நம்ம உட்கார பேச வைக்கலாம். காசுக்காக ஒருத்தன் கூவுறானா அவங்ககிட்ட நீங்க என்னத்தை போய் பேசுவீங்க சொல்லுங்க பார்க்கலாம். வேற ஒண்ணும் பண்ண முடியாது. நான் எது வரைக்கும் இது போகும் அப்படின்னா, இப்பதான் வந்து ஒரு நீலாங்கரையில ஒரு பங்களா, அப்புறம் வந்து என்னது இது வெளிநாட்டு கிளி, வெளிநாட்டு குரங்கு, இப்படிலாம் வந்திருக்காருல்ல. இன்னும் சில தேவைகள் எல்லாம் இருக்கிறது. அதெல்லாம் கொஞ்சம் பூர்த்தி ஆகுற வரைக்கும், நிறைவு ஆகிற வரைக்கும் வந்து அவர் இதெல்லாம் வந்து கூவிக்கிட்டு தான் இருப்பார். ஏன்னா வருமானம் தடைபட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுனால. யோசிச்சு பாருங்க, ஒரு திரைப்பட இயக்குனராக வந்தாரு. திரைப்படத்துறையில என்னத்தை சம்பாதிச்சீங்க நீங்க? ஒண்ணுமே சம்பாதிச்சிருக்க மாட்டீங்கன்னு தெரியும். ஏன்னா எல்லா படமும் ஃபிளாப்பு, ஒன்றும் உருப்படி கிடையாது. அப்போ அடுத்தது வந்து கட்சிக்கு வர்றீங்க. யார் யார்கிட்ட அவர் சொல்ல வெக்கமே இல்லாம ஒருத்தர் சொல்றாரு, நான் பிச்சை எடுத்து தான் பொழைக்கிறேன் அப்படின்றாரு. ஆனா பின்னாடி அவர் உட்கார்ந்துருக்கிற இடத்த பார்த்தா மாளிகை மாதிரி இருக்கிறது. அந்த இதுல இன்டர்வியூல எனக்கு வந்து பணம் வேணும்னா நான் இவங்க கிட்ட கேட்பேன், அவங்க கொடுப்பாங்க. நாங்கள் அண்ணன் தானுகிட்ட கேட்பேன், அண்ணன் இது மாதிரி இது இரா தம்பி நான் அனுப்புறேன்டா, ஆள் அனுப்புடா, தம்பி அனுப்புவேடா, நான் கொடுக்குறேன்னு ஒரு 1 லட்ச ரூபா கொடுத்து அனுப்புவாரு. இதெல்லாம் ஒரு பொழப்பாங்க. இதை எவனாவது பெருமையா வெளியில சொல்லுவானா? ஆனா ரெண்டு பேர் சொல்லிட்டு அலையிறாங்க தமிழ்நாட்டுல. ஒண்ணு இந்த சீமான், இன்னும் அந்த அண்ணாமலை. என் வீட்டு செலவை இன்னொருத்தன் பாத்துக்கிறான், அது எப்படி சொல்ல முடியும்? கொஞ்சமாவது மானம் வெக்கம் சூடு சுரணம் இருக்கிறவன் எவனாவது அப்படி சொல்லுவானா? அசிங்கமா இல்ல? இப்ப நீ இவ்வளவு வந்து அசிங்கமான ஒருத்தன் வந்து நீ பேசுறத இந்த மக்கள் நம்புவாங்கன்னு நீ நினைக்கிறியா? அப்புறம் ஏன் நீங்க இதெல்லாம் பேசுறீங்கன்னு நீங்க கேட்கலாம்.
பேசிக்கிட்டே இருக்க வேண்டியது எங்களுடைய கடமை. சொல்லிட்டே இருக்கு. ஏன்னா எங்களுக்கு உண்மை தெரியுது, நாங்க பேசுறோம், நாங்க எடுத்து சொல்றோம் மக்கள்கிட்ட, அவ்வளவுதான்.
நிறைவு கேள்வி. இன்னொரு விஷயத்தை அவர் முன்வைக்கிறாரு. இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் நம்முடைய இனம் கிடையாது, அவங்க நம்ம ஆள் கிடையாதுன்னு பெரியார் குறிப்பிட்டிருக்கிறார். அவங்கள தள்ளி வைக்கிறதுக்கு நீங்க யாரு, நீங்க முதல்ல இந்த இனமா அப்படிங்கிற ஒரு பிரச்சாரத்தை அவர் முன்னெடுக்கிறாரு. இது நம்ம அதாவது இது கிட்டத்தட்ட நீங்க 2026 தான் இலக்கு வச்சிங்க அப்படின்னா சிறுபான்மையினருடைய வாக்குகள் திமுகவை நோக்கி திராவிட இயக்கங்களை நோக்கி வருவதிலிருந்து நகர்த்துவதற்கான கேல்குலேஷன் பார்க்க வேண்டியிருக்கு.
கண்டிப்பா. அதாவது இதை பெரியார் எங்க சொன்னார் ஆதாரம் கொடுன்னு அவங்ககிட்ட நம்ம கேட்க போறது கிடையாது. ஏன்னா கிடைக்காது, இருக்காது. சரியா? அதாவது இஸ்லாமியர்களையும் கிறிஸ்தவர்களையும் பெரியார் எப்படி பார்த்தார், சிறுபான்மை மக்களுக்காக அவர் எப்படி பேசினார், இது எல்லாமே வந்து வரலாற்றில் பதிவு செய்யப்பட்டிருக்கிற ஒன்று. அதற்கான எழுத்துக்கள், பேச்சுக்கள், ஆதாரங்கள் எல்லாமே இருக்கு. ஸோ இவர் இப்படி சொன்னார், எங்கேயுமே அவர் இப்படிலாம் சொன்னதே கிடையாது. சரியா? யாரையும் எந்த இடத்திலும் தரக்குறைவாகவோ அல்லது மரியாதை குறைவாகவோ தாழ்த்தி பேசியோ தந்தை பெரியார் அவர்களுக்கு பழக்கமே கிடையாது. அவருடைய இயல்பும் கிடையாது. தன்னை விட வயதில் குறைந்த சிறுவர்களை கூட வாங்க போங்கன்னு பேசுற மிகப்பெரிய பண்பாளர் தலைவர் பெரியார். நீ வந்து தண்ணி போட்டா எவ்வளவு அசிங்க அசிங்கமா பேசுவ, தண்ணி அடிச்சான்றது இந்த நாட்டு மக்களுக்கே தெரியும். நீ வந்து அந்த பெயரை உச்சரிக்க கூட, பெரியார் என்ற அந்த பெயரை உச்சரிக்க கூட தகுதி இல்லாதவன் இந்த சீமான். ஒண்ணு, சரியா? இன்னொன்னு, இஸ்லாமியர்களை பத்தி இல்லாததை பெரியார் சொல்லாததையெல்லாம் சொன்னாருன்னு சொல்லிட்டு இவ்வளவு பெரிய பொய்ய சொல்லிட்டு இருக்கியே, நீ இஸ்லாமியர்களை பத்தி என்னென்ன பேசியிருக்க? அதை மறைக்கிறதுக்கு தானே இந்த நாடகத்தை நீ நடத்துற. கடந்த ஆண்டு 2023 ஜூலை இறுதின்னு நினைக்கிறேன், ஜூலை 30ன்னு நினைக்கிறேன் நான், வள்ளுவர் கோட்டத்துல ஒரு ஆர்ப்பாட்டம் வந்து நாம் தமிழர் கட்சி நடத்துறாங்க. எதுக்காக அப்படின்னா மணிப்பூரினுடைய அந்த கொடுமையை கண்டித்து நடத்துறாங்க. அதுலயும் மோடியை பற்றியெல்லாம் பேசாமல், பெயரையெல்லாம் குறிப்பிடாமல், பிக் பாஸ் பேரெல்லாம் சொல்லிடக்கூடாது, ரொம்ப கவனமாக நடத்தப்பட்ட ஒரு ஆர்ப்பாட்டமாக அது. அப்ப அதில் பேசும்போது கிறிஸ்தவர்களையும் இஸ்லாமியர்களையும் சாத்தானின் பிள்ளைகள்னு நீ சொன்னியா இல்லையா? அதற்கு எல்லா அரசியல் கட்சிகள்கிட்ட இருந்தும் கடுமையான கண்டனங்கள் வந்ததா இல்லையா? அப்ப யாரு வந்து இஸ்லாமியர்களையும் கிறிஸ்தவர்களையும் வந்து இழிவா பேசினது? இந்த சீமான். இஸ்லாமியர்களையும் கிறிஸ்தவர்களையும் இந்த நாட்டினுடைய எதிரிகளாக சித்தரிப்பது யாருடைய வேலை திட்டம்? RSS வேலை திட்டம். அப்ப அதைத்தான் நீ பேசியிருக்க. ஒண்ணு, இது ஒரு பக்கம் இருக்கா? நாம் தமிழர் கட்சியில் இருக்கின்ற கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் நீங்கள் மதம் மாறணும், தாய் மதம் திரும்ப வேண்டும்னு பேசினது யார்? இதே வாய் தானே, இதே வாய் தானே. அதை நீ எப்ப பேசின? அது நீ வந்து 6 மணிக்கு முன்னாடி பேசினியா பின்னாடி பேசினியா அதெல்லாம் இருக்கட்டும், ஆனா நீ தானே பேசின. அப்ப தாய் மதம் திரும்ப வேண்டும்ன்ற முழக்கம் யாரோடது? யாருடைய செயல் திட்டம் அது?
கர்வாப்சிங்கிறது அர்ஜுன் சம்பத்ல இருந்து ஹெச் ராஜால இருந்து பலரும்.
RSS செயல் திட்டம் அது. அப்போ அந்த RSS குரலாக நீ பேசிட்டு நீ யாரை பார்த்து குறை சொல்லிட்டு இருக்க? நீ யாரை பார்த்து குறை சொல்லிட்டு இருக்க?
பேசுறதுக்குன்னு ஒரு தகுதி வேணும். தகுதியே இல்லாத ஒரு சாக்கடை புழுவை வந்து இந்த காலம் அரசியல்ல முன்னாடி நிறுத்தி இருக்குது. அதுதான் வந்து என்ன சொல்றது, காலம் ரொம்ப கொடுமையான காலகட்டம் இது அப்படின்னு அதை தான் வந்து நான் சொல்றேன்.
சோ ஒரு முறை சொன்னார், நான் எதையாச்சும் சொல்லிட்டு போயிடுவேன், அவங்க விளக்கம் கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க, நான் அடுத்தடுத்து வேற ஏதாவது சொல்ல போயிடுவேன் அப்படிங்கிற இடத்த நோக்கி.
அதுதான் அந்த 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 திசை மாற்றுகிற வேலை இது. இது வந்து மடை மாற்றுகிற வேலை. இன்னைக்கு எவ்வளவு பிரச்சனைகள் இருக்குங்க தமிழ்நாட்டுல, சொல்லுங்க. எவ்வளவு பிரச்சனைகளுக்காக தமிழ்நாடு அரசு போராடிட்டு இருக்கு ஒன்றிய அரசோடு. கல்விக்கு கொடுக்க வேண்டிய நிதியை இப்ப வரைக்கும் அவங்க வந்து ஒதுக்கவே இல்லை. நம்ம பிளாக்மெயில் பண்றான். நீ புதிய கல்வி திட்டத்தை ஏத்துக்கோ, மும்மொழி கொள்கையை ஏத்துக்கோ, PM Sri ஸ்கீமை வந்து நீ ஏத்துக்கோ, அப்பதான் வந்து நான் உங்களுக்கு வந்து நிதி ஒதுக்குவோன்னு சொல்லிட்டு பிளாக்மெயில் பண்ணுது ஒரு ஒன்றிய அரசு, மாநில அரசை வந்து பிளாக்மெயில் பண்ணுது. நீ என்னவோ பெரிய வந்து தமிழ் தேசம் தான் என்னுடைய உரிமைன்ற குறைந்தபட்சம் ஒரு மாநில அரசினுடைய உரிமைகளை கூட உனக்கு மதிக்க தெரியல, அதுக்கு கூட ஆதரவு கொடுக்க தெரியல. நீ என்ன பெருசா தமிழ் தேசியத்தை பத்தி பேசுற? யாரை ஏமாத்துறதுக்காக பேசிட்டு இருக்க? இன்னைக்கு UGC வந்து ஒரு புதிய விதிமுறைகளை வந்து வகுத்து கொடுத்திருக்குது. அது தமிழ்நாட்டினுடைய ஒட்டுமொத்த உயர்கல்வி கட்டமைப்பையே வந்து அடியோட அழிக்கிறதுக்கான வேலையை வந்து இன்னைக்கு ஒன்றிய பாஜக அரசு செஞ்சுட்டு இருக்காங்க. துணைவேந்தர் நியமனத்துல ஆளுநருக்கு அதிகாரம்னு சொல்றான். ஆளுநருக்கு எந்த அதிகாரமும் இல்லைன்றது அரசியலமைப்பு சட்டத்துல இருக்கு. அப்போ நீ பேசுறிய அம்பேத்கரை அவ்வளவு உயர்த்தி பேசுறல்ல, நீ அம்பேத்கர் தான் வந்து உலகத்தினுடைய மிகப்பெரிய தலைவர்னு சொல்ற. அது நீ சொல்றதுக்கு முன்னாடியே நாங்க சொல்லிட்டோம், அது பிரச்சனை இல்லை. இப்ப நாங்க அப்படிலாம் வந்து நாங்க தான் அம்பேத்கரை கொண்டாடி இருக்கிறோம். எங்களுடைய என்ன சொல்றது, ஒரு வழிகாட்டியாக அம்பேத்கரை வந்து நாங்கள் ஏற்றுக்கொண்டு இருக்கிறோம், சரியா? அதனால உங்களை மாதிரி வந்து நாங்க இதெல்லாம் வந்து சொல்லிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து நாங்க இல்லை. அப்போ நீ வந்து அம்பேத்கரை அவ்வளவு புகழ்ந்து பேசுற, அம்பேத்கர் தான் வந்து மிகச்சிறந்த. அப்போ அப்படிப்பட்ட அம்பேத்கர் இயற்றி கொடுத்த அரசியலமைப்பு சட்டத்தை மதிக்காம ஒருத்தன் ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வர்றான், ஆளுநருக்கு வந்து அதிகாரம் கொடுக்குறான், அதை நிலைநிறுத்த பாக்குறான். துணைவேந்தர் மட்டும் கிடையாது, இனி பல்கலைக்கழகத்தினுடைய அத்தனை முடிவுகளையுமே வந்து ஆளுநர் தான் செய்யணுன்ற இடத்துக்கு வந்து இன்னைக்கு கொண்டு வந்து நிறுத்தி இருக்கான். இதை எதிர்த்து தமிழ்நாட்டினுடைய சட்டமன்றம், நீங்களே சொல்ற மாதிரி இறையாண்மை மிக்க ஒரு சட்டமன்றம் இன்னைக்கு வந்து தனி ஒரு அரசு தீர்மானத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் முன்மொழிந்திருக்கிறார், அது நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அப்ப நீ என்ன பண்ணிட்டு இருக்க? இதெல்லாம் உனக்கு இந்த தமிழ்நாட்டினுடைய பிரச்சனையா தெரியலையா? இந்த தமிழ் மக்களினுடைய உன்னுடைய தமிழ் சொந்தங்களினுடைய பிரச்சனையா உனக்கு தெரியலையா? அப்ப இதுல இருந்தெல்லாம் திசை திருப்பி இந்த ஒன்றிய பாஜக அரசினுடைய இந்த பாசிச போக்கை காப்பாற்றுவதற்காக நீ வேலை செஞ்சுட்டு இருக்க, அதை தான் நீ பண்ணிட்டு இருக்க. தமிழ்நாட்டு மக்களினுடைய நலனுக்காக நீ இது வரைக்கும் என்ன செஞ்சிருக்கேன்னு சொல்லு, என்ன செஞ்சிருக்க? சரி, அதெல்லாம் விட்டு தள்ளு. நீ தமிழ் தேசியம் தமிழ் தேசியம் சொல்லிட்டு அந்த தம்பிகளை ஏமாத்திட்டு இருக்கே இல்ல, அவனுடைய உழைப்பை சுரண்டிட்டு இருக்கே இல்ல, அவன் ரத்தத்தை உறிஞ்சி குடிச்சிட்டு இருக்கே இல்ல, நீ தமிழ் தேசியம் பற்றி நீ என்ன இது வரைக்கும் நீ வந்து முன் வச்சிருக்க சொல்லு பார்க்கலாம். உன்னுடைய தமிழ் தேசியம் எப்படிப்பட்ட தமிழ் தேசியம்? இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி நடக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுகின்ற தமிழ் தேசியம் தான் உன்னுடைய தமிழ் தேசியமா?
அதுக்கு பேரு தமிழ் தேசியமா? இந்த தமிழ் தேசியத்தை தான் வந்து பாவலரேறு பெருஞ்சித்திரனார் முன்வைத்தாரா? இந்த தமிழ் தேசியத்தை தான் மொழிநூல் ஞாயிறு பாவாணர் அவர்கள் முன்வைத்தாரா? இதைத்தான் வந்து எல்லாரும் தமிழ் தேசிய தலைவர்கள் எல்லாம் பேசினாங்களா? இப்ப என்ன என்ன பித்தலாட்டம், என்ன 420 தனம் உன்னோடது? இதெல்லாம் யாருக்குமே தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கியா நீ? அதெல்லாம் தெரிஞ்சுதானே இன்னைக்கு உன் கூடாரமே காலி ஆயிட்டு இருக்கு. அதனாலதானே வந்து இப்படி காலு காலுன்னு கத்திட்டு கிடக்குற நீ. ஏன்னா போட்டிக்கு வேற இன்னொரு தம்பி வேற வந்துட்டாரா? இப்ப என்ன பண்றது? அந்த தம்பி வேற இன்னும் கொஞ்ச நாள்ல கத்த ஆரம்பிச்சிருவாரு. ஏன்னா இப்பதானே அவர் ஆரம்பிச்சிருக்காரு. எப்பவுமே கொஞ்சம் ஒரு ஸ்லோவா அப்படி போய் அப்படி ஸ்டடியா போவோம்னு சொல்லிட்டு அவர் இருப்பாரு.
மார்ஸ்ல சுற்றுப்பயணம் வரலாம்,
வரலாம், அப்படி ஏதோ ஒண்ணு நடக்கலாம் வச்சுக்கோங்களேன். அப்ப வந்து இவருக்கு வந்து ஒரு பயம், ஏற்கனவே நம்ம கூடாரம் காலி ஆயிட்டு இருக்கு, ஏதோ நம்ம ஒருத்தர் தான் சோலோவா கத்திட்டு இருக்கோம், ஒரு பின்னாடி செய்தியாளர் சந்திப்புல ஒரு 10 பேரை வச்சுட்டு நம்ம வண்டியை ஓட்டிட்டு இருக்கோம். இப்ப இதுக்கும் ஆபத்து வந்துருச்சு பனையூர்ல இருந்து, என்ன பண்றது அப்படின்ற ஒரு பயம், பதட்டம். இதுல வந்து என்ன பண்றதுன்னு தெரியாம வந்து பேசுறது.
பார்ப்போம். ஒரு விரிவான உரையாடல். உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி.
நன்றி.